பிரதமர் நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி
ஜி, அப்படியே ஸ்பீடு கொண்டு வாங்க. ராம்கரன் ஜி, நம்ம எங்க இருக்காரு? ராம்கரன் ஜி, ராம்கரன் ஜி, முன்னாடி வாங்க. உங்க மண்டல் வாங்க தலைவா, வாங்க.
கல்லா இருந்தா ஸ்வீட்டப்பா எங்க? பாரதிய ஜனதா கட்சி bihar.
ஆட்டோக்காரனே நிப்பாட்டுங்க. bihar bjp ஆட்சி. மேடம் மேடம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அப்படியே முன்னாடி வாங்க, எல்லாம் வாங்க. எல்லாம் அப்படியே ஒரு பத்து வாங்க, வேட்டி கொடுக்காரு வாங்க.
ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தலைவரே, பிரஸ் போற அப்படியே வாங்க தலைவரே. அண்ணே, பேட்டி பேட்டி. குமாரண்ணே, குமாரண்ணே. தலைவரே, எங்க கணஞ்சிங்க? இல்ல கணஞ்சிங்க.
பாரத் மாதா கி
மோனுக்கு வா, மோனு அப்படியே எடுத்து தலைவரே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே நல்லா. ஆ
நான் சொல்லிக்கிறேன்.
ஆமா, அவர் எப்பவுமே ஸ்ட்ராங்கா.
இன்றைய தினம் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் பீகாரிலே நடைபெற்று முடித்த சட்டமன்ற தேர்தலிலே நூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒரு இடங்களுக்கு மேல் அபார வெற்றியை அந்த bihar மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்றைய தினம் பெற்று தந்துள்ளார்கள். அதேபோல் அதன் முக்கியமான காரணத்தை நாங்கள் விளக்க பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அங்க முதல் காரணம் பூர்ண மதுவிலக்கு. குஜராத்தை அடுத்து பீகாரிலே பூர்ண மதுவிலக்கு என்ற கோரிக்கையுடன் தேர்தலை சந்தித்தோம் தேசிய ஜனநாயக கூட்டணி. அதற்குத்தான் மிகப்பெரிய வாக்குகளை மக்கள் தந்துள்ளார்கள். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்திலே பூர்ண மதுவிலக்கோடு நாங்கள் ஆட்சி அமைத்தே தீர்வோம். மீண்டும் மீண்டும் தமிழகத்திலே வெற்றி வாய்ப்பை கூடிய விரைவில் தந்து தருவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த வெற்றி விழாவை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இதேபோல் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் உறுதியாக வந்தே தீரும். குறிப்பாக சொல்ல போனால் இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றிதான். குறிப்பாக தமிழகத்திலும் கூட மக்கள் வந்து வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்திலே சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மது, இந்த மதுவும் வந்து தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்திய தீர்வோம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் முன்வைப்போம். இந்த வெற்றியும் நாங்கள் இதே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த வெற்றி விழாவை தமிழகத்திலே நாங்கள் கொண்டாடிய தீர்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் என் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம்.